Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா, குட்டி பாவக்காய் சொல்லுவாங்கள்ல, அந்த பாவக்காய் தான் வந்துட்டுருக்குறாங்க. நம்ம இப்போது நீங்கள் வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது, அதில் வந்து எப்படி பாவக்காய் கொடி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சில டிப்ஸு சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ குட்டியாக தான் உங்களுக்கு ப்ளேஸ் இருக்குது, ஆனால் வந்து பாவக்காய் நம்ம போடணும் அப்படின்னு நினச்சோன்னா, நீங்கள் வந்து அந்த பாவக்காய் கொடி வந்து சூப்பராக வளர வைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வச்சு நீங்கள் இப்போ நம்மளுக்கு வந்து கொடி தான் வரப்போகுது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலான்னா, நல்லா வந்து ஒரு ஸ்டிக் வச்சு அதோட டை பண்ணி மேலே த்ரெட்டை வந்து கொடுத்துட்டிங்கன்னா அது வட்டா ஸ்ட்ரைட்டாக போய் அதோட க்ரோவை வந்து ஆரம்பிச்சிடும். நான் பாருங்கள் எப்படி அவ்வளோ அழகாக பண்ணி விட்ருக்குறேன்னு. எனக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை, மற்றவோட செடிங்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கல. அவங்க பாட்டுக்கு அவங்க அது அந்த த்ரெட்லேயே அழகாக வந்து க்ரோ ஆகிட்டே போயிட்டுருக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ப்ளேஸும் மிச்சமாகும், அவங்களுக்கு நம்ம காயும் கிடச்சது மாதிரி ஆகிடும்ல. ஸோ அதனால தான் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக பாவக்காய் கொடி வந்து அவ்வளோ அழகாக இருந்துடும். பாருங்களேன், என்னோடய கார்டன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 செடிக்கிட்ட இருக்குது. அந்த செடிங்க பாருங்கள், அது நான் வந்து எந்த எதுவுமே பண்ணலை, அந்த த்ரெட்டு மட்டும் கொடுத்தேன். த்ரெட்டு கொடுத்து அந்த மேலே ஒரு பெரிய ஒரு ரோப் கொடுத்துருக்குறேன். ஸோ அவங்க வந்து அதுலேயே வந்து க்ரோ ஆகிட்டே போயிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ வந்து காயே காய்ச்சிட்டாங்க. அவ்வளோ அழகாக நிறைய காய் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போவே வந்து நிறையா பூவு, அதுலேருந்து நிறைய காய் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். என்னோடதில் வந்து அது பாட்டுக்கு அழகாக போயிட்டுருக்காங்க பாருங்கள், சூப்பராக க்ரோ ஆகிட்டு வர்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா இதில் வந்து நிறையா நம்ம வந்து பாவக்கொடி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இடமும் ப்ளேஸும் மிச்சமாயிடும் பாருங்களேன். ஸோ அது பக்கத்துலேயே லாங் பீன்ஸும் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அவங்களே வந்து எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அவங்களும் கொடி போயிட்டுருக்குறாங்க. அந்த கொடியிலே வந்து நான் வந்து இதையும் வந்து விட்டுருக்குறேன் பாருங்கள். அவங்களும் அந்த பாவக்காயோடு சேர்த்து க்ரோ ஆகிட்டு வர்றாங்க பாருங்க. குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்க. இந்த செடியிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 கிட்ட காய் வந்துட்டாங்க. ஸோ இவங்களும் வந்து நெக்ஸ்ட்டு ஹார்வெஸ்ட்டுக்கு வந்து ரெடி ஆயிடுவாங்க. இதோட பூ பாருங்களேன் எவ்வளோ அழகாக க்யூட்டாக. மேக்ஸிமம் எல்லா சில பார்த்தீங்கன்னா எல்லாவோட பூவுமே வந்து எல்லோ கலராகவே இருக்குது பாருங்களேன். இது அந்த எல்லோ வந்து இது குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். நான் அழகாக ஸ்டிக்கு கொடுத்து அதுக்கு அதை வந்து நல்லா டைப் பண்ணி மேலே விட்ருக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டெல்லாம் வந்து இந்த செடி வந்து என்னென்னா மற்ற செடியோட க்ரோவையும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கொடி போயிட்டு அவங்களோட வந்து சுற்றி சுற்றி அவங்களையும் வந்து க்ரோ ஆக விட மாட்டாங்க. ஸோ அதனால வந்து மற்ற செடிங்களும் அஃபெக்ட் ஆகிட்டே இருந்தாங்களா.
அதனால வந்து இவங்களுக்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு வேவை வந்து கொடுத்தாச்சு நம்ம. இந்த பாருங்கள், நான் எல்லா செடிங்களுக்குமே வந்து ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருக்குறேன். அந்த ஸ்டிக்கில் ஃபஸ்ட்டு வந்து அந்தோட கொடியை வந்து நட்டு விட்டுட்டா அங்கேருந்து த்ரெட்டை வந்து மேலே ஒரு பெரிய ரோப்பில் வந்து அழகாக டை பண்ணி விட்டுட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து சூப்பரான அந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக கார்டன் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் ஹார்வெஸ்டிங் பார்க்கலாம். Bye, see you.